Baakiyalakshmi சீரியலை விட்டு இப்ப ராமமூர்த்தி கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் ரோசரி அவர்களோட கேரக்டர் விலகின ஒரு விஷயம் தான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. அவங்களோட இந்த ராமமூர்த்தி கேரக்டரை இவ்ளோ சீக்கிரம் முடிக்க என்ன காரணம் அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்ப ரோசரி அவர்களே ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட 5 வருஷமா ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் பாக்கியலட்சுமி சீரியல். குறிப்பா இதுல பாக்கியா கோபிக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இது வரைக்கும் சுமார் 1200 எபிசோட தாண்டி சூப்பரா போயிட்டு இருக்க நிலையில தாத்தா ராமமூர்த்தியோட கேரக்டரை கடைசி எபிசோடோட முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க இப்போ இறந்து போன மாதிரியான எபிசோட் போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அவங்க இறந்துட்ட மாதிரி அவங்களோட கேரக்டரை முடிக்க போறாங்களாம். இந்த நிலையில இத பத்தி நடிகர் ரோசரி அவர்கள் ராமமூர்த்தி கேரக்டர் எனக்குள்ள நீங்க முடியாத ஒரு தாக்கத்தை உருவாக்கிருச்சு. இது என்னோட மனசுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு கேரக்டர். நான் எத்தனையோ சீரியல்ல நடிச்சிருந்தாலும் இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. இனிமே தாத்தா கேரக்டர் வராதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம என் கேரக்டரை இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அங்க திடீர் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு அளவுக்கு தான் நம்மளால சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். அதுதான் இப்போ என் கேரக்டர் முடிய காரணம் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. ஆனா இவங்களோட கேரக்டர் சீரியல்ல இனி இல்லன்றத யாராலையுமே ஏத்துக்க முடியல. கோபி கேரக்டருக்கு அப்புறம் தாத்தா ராமமூர்த்தி கேரக்டருக்கு தான் அவ்வளவு அழகா இருக்கும். ரொம்பவே சூப்பரா நம்ம வீட்டு தாத்தா மாதிரி நடிச்சிருப்பாரு. இதனால ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ரோசரி அவர்கள் பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விலகிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.